Prashanth, welcome Prasad. 5 மாசத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு லைவ் போட்டாலும் வந்துடுறீங்க. Thank you, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome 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 நண்பர்களே. வாங்கப்பா வாங்கப்பா, குயிக்கா வாங்க. தீபாவளி வரப்போது, நம்ம லைவ் போடாம இருந்தா எப்படி? Hi skin care ASMR, welcome. வாங்க வாங்க. நானே லைவ் போட்டு ஒரு வருஷம் ஆச்சுப்பா. எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைக்கை போடுங்க, லைக்கை போடுங்க. எல்லாம் எங்க போயிட்டீங்கப்பா? பாவம், நீங்களும் தான் என்ன பண்ணுவீங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை லைவ் போட்டா? குயிக்கா வாங்க பார்க்கலாம். எப்பா யூடியூப்காரா, வியூஸ் கொடுங்கப்பா. ஸ்கின் கேர் அசமார் சாப்பிட்டாச்சா சிஸ்டர்? நற்பவி நற்பவி, வாழ்க வளமுடன். Thank you, welcome welcome welcome, வாங்க.
வாங்க நண்பர்களே, நானும் டெய்லி லைவ் போடுகிறேன். Welcome, வாங்க. சப்பாத்தி குருமா வாங்க சாப்பிட. Thank you, thank you. எல்லாம் பட்டாசெல்லாம் வாங்கிட்டீங்களாப்பா? வரட்டும், ஆட்கள் வரட்டும். நான் அடுத்தடுத்து லைவ் போட்டா வருவாங்க, சொல்லுவோம் அப்ப. ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்களா சிஸ்டர்? ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் காணோம். நம்ம லைவ் போட போட தான் சிஸ்டர் வருவாங்க. அடுத்தடுத்து லைவ் போட்டா வந்துருவாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. எங்கப்பா போயிட்டீங்க எல்லாம்? வாங்கப்பா குயிக்கா நம்ம குட்டி லைவுக்கு வாங்க. தீபாவளி வந்துருச்சா சிஸ்டர்? நாங்க வெடியெல்லாம் வாங்கிட்டோம் சிஸ்டர். ஷார்ட்ஸ்ல எல்லாம் போட்டிருக்கோம் பாருங்க. விஸ்வை கிராக்கர் சூப்பரா இருக்கு. சிவகாசி அருமையான வெடி.